ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி திருவிடந்தை பாசுரம். ஒரு தாயார் பெருமான் மீது காதல் வயப்பட்ட பெண்ணின் நிலைமையை பெருமானிடமே போய் சொல்கிறாள். அவ்வாறு அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். முதல் பாசுரம் பாருங்க. திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் ஆகத்திருப்பது அறிந்தும் ஆகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை அப்படின்னா சந்திரனை போன்ற முகமுடைய அந்த பெண். செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும், லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார், சந்திரன் போன்ற முகத்தை உடைய அமுதினில் பிறந்த லக்ஷ்மி பிராட்டி நின் ஆகத்து இருப்பதும் அறிந்தும் உன்னுடைய மார்பிலேயே இருக்கிறாள், நித்தியவாசம் செய்கிறாள் என்பதை அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால், அவள் அப்படி இருந்தாலும் உன்மீது ஆசை விடமாட்டேன் என்கிறாள். குவளையங்கண்ணி குவளை போன்ற கண்ணுடைய என்னுடைய பெண். கொல்லி அம்பாவை, அந்த காலத்தில் தமிழ் இலக்கியங்களில் அழகான பெண்ணுக்கு உவமையாக இந்த கொல்லியம்பாவை சொல்வது வழக்கம். கொல்லி ஓரி என்கிறார், வரிவில் ஓரி என்கிற அந்த அரசன் அந்த கொல்லிமலையிலே ஒரு பாவையை செய்தான், ஒரு சிற்பம். அந்த சிற்பம் அவ்வளோ அழகாக இருக்கும், மற்றவர்களை மயக்கும். முக்கியமாக அங்கு தவத்தில் இருக்கும் முனிவர்களை துன்புறுத்துவதற்காக வரும் அசுரர்களை இது மயக்கி அவர்களை தன்னுடைய சிரிப்பாலேயே கொன்றுவிடும் அப்படின்லாம் இருக்குது. அதனால தான் கொல்லி குவலயம் கொல்லி அம்பாவை, அதனால தான் கொல்லிங்கிற பேர், கொல்லி அம்பாவை. இப்போ என்னோடய பெண் அப்படி இருக்கிறாள், அது மாதிரியா இல்லை, அந்த கொல்லியம்பாவையாகவே இருக்கிறாள்னு எழுதியிருக்கிறார். சொல்லு பெருமாள்கிட்ட சொன்ன, நீ சொல்லும், நின்றாள் நயந்திருந்த இவளை, உன்னுடைய திருவடி மேல் ஆசைப்பட்ட இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அர்த்தமாக திருவிடவெந்தையில் எழுந்திருக்கும் பெருமானை உன்மனத்தால் இவளை பற்றி என்னை நினைத்து கொண்டிருந்தாய் அப்படின்னு தாயார் பெருமாள்கிட்ட கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அவசரம் படிக்கலாமா? திவழும் வெண் மதிபோல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினிற் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளான் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அடுத்த பாகம். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சாந்து கொண்டு அணியாள் குளம்படு குவளை கண்ணினை எழுதாள் கண்ணினை அழுதாள் கோல நன் மலர் குழற்கு அணியான் குளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மால் இன மொழியாள் இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளான். தோழியர்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்கிறான், அவ்வளோதான். துளம்படு முறுவல், மாதுளம் பழம் இருக்கா அது மாதிரி முறுவல், அதை தோழியர்க்கு அருளான். துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள், அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். குளம்படு குவளை கண்ணினை எழுதாள், அழுதாள் இல்லை எழுதாள். குளம்படு அப்படின்னா எப்பொழுதும் நீர் தேங்கி இருக்கிற தன்னுடைய கண்ணுக்கு மையெழுதாள், மையெழ மாட்டேங்கிறாள். உடம்புக்கு சந்தனம் போட்டுக்க மாட்டேங்கிறா, கண்ணுக்கு மையிட்டு கொள்ள மாட்டேன்கிறாள். கோல நல் மலர் குழற்கு அணியாள், கூந்தலுக்கு அழகிய மலரை அணியவில்லை இவள். அப்புறம் வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும், வளம்படு முன்னீர் வையம் முன்னளந்த திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்த திருமாலே என்னும், அந்த குளம்படு முன்னீர் அப்படின்னா கடலால் சூழப்பட்டிருக்கிற இந்த உலகை வையம் முன்னளந்த மால் என்னும் மால் இன மொழியாள். மால்னா பைத்தியம் பிடித்த, மால்னா மயக்கத்தில் இருக்கிற அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாள், இவளோட சின்ன பெண்ணை பற்றி நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.
அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள், குளம்படு குவளை கண்ணினை எழுதாள், கோலனன் மலர் குழற்கு அணியாள், வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மாலின மொழியாள், இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுட மெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், மாந்தளிர்மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா, எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம். வேற ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி சந்தன குழம்பு கூட இவளுடைய உடம்புக்கு தழல் நெருப்பு மாதிரி இருக்குங்கிறது தான் அர்த்தம். சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுட வெளியும். சந்திரனோட ஒளி, சந்திரனோட கிரகணம் இருக்கா, கிரணம் இருக்கா, அதில் இவளுக்கு இவள் உடம்பை சுடுகிறது, அதான் அர்த்தம். போந்த வெண் திங்கள் கதிர் சுடமிலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், கடல் மாதிரி அழுது கொண்டிருக்கிறாள்னே புரிஞ்சுக்கலாம். மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னா, மாந்தளிர் மாதிரியாக இவளுடைய மேனி மஞ்சள் கலர்லாம் இருக்கு, பொன் கலர்லாம் இருக்கு, பசலை பூர்த்திருக்கிறது. புரிஞ்சுக்கலாம். மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா, கையில் வளையெல்லாம் நிற்க மாட்டிருக்கு. எந்தன் ஏந்திழை இவளுக்கு அழகிய ஆபரணங்கள் அணிந்து இருக்கிற என்னுடைய இந்த பெண்ணுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. படிக்கலாமா? சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் அழலாம்.
போந்த வெண்திங்கள் கதிர் சுடமெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், மாந்தளிர்மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா, எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அடுத்த பாகம். ஊழியில் பெரிதால் நாழிகை என்னும் ஒன்சுடர் துயன்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம், தோழியோ என்னும் துணை முலையறக்கும் சொல்லுமின் என் செய்கேன் என்னும் ஏழை என் பெண் ஏழை என் பொன்னுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஓ, நாழி ஊழியை விட பெருசா, ராத்திரி ஆகிடுத்து கற்பனை பண்ணிக்கோங்க. நாழி போம் காதலன் பக்கத்தில் இல்லாததுனால இந்த பொண்ணுக்கு தனிமையினால் ரொம்ப வருத்தம். ரொம்ப நாழியா நாழிகை ஒரு ஊழி மாதிரி இருக்கிறது. உன் சுடர் துயின்றதால் என்னும், சூரியன் தூங்கி போயிடுத்தோ அப்படின்னு சொன்னாதான். உன் சுடர்னா சூரியன். ஒன் சுடர் துயின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும், ஆழியும் புலம் கடல் போல புலம்புகிறான்னு சொல்லுவாங்க. அன்றிலும் உறங்கா இருந்தாலும் தூங்குறதே இல்லை இந்த பெண். தென்றலும் தீயினிற் கொடிதாம், தென்றல் காற்று நெருப்பு மாதிரியாக இருக்குது. தோழியோ என்னும் துணை முலையறக்கும் சொல்லுமின் என் செய்கேன் என்னும், இந்த மாதிரி நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்த பொண்ணு அழறது. ஏழை என் பொண்ணுக்கு, பெண் இல்லை, ஏழை என் பொண்ணுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஊழியில் பெரிதால் நாழிகை என்றும் ஒன் சுடர் துயின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம், தோழியோ என்னும் துணை முலையறக்கும் சொல்லுமின் என் செய்கேன் என்னும் ஏழை என் பொன்னுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அடுத்த பாசுரம். ஓதிலும் உன் பேரன்றி மற்று ஓதாள் உருகும் உன் திருவுரு நினைந்து காதன்மை பெரிது கையற உடையாள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள். பேதையன் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியள் வள்ளினுன் மருங்குல் ஏதலார் முன்னே என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஏதலார் முன்னே, எங்களுக்கு பிடிக்காதவா முன்னாடி இது மாதிரி பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணுறான். ஓதிலும் உன் பேரன்றி மற்ற ஓதாள் அர்க்கமானது. உருகும் உன் திருவுரு நினைந்து, உன் திருவுரு நினைந்து உருகும். காதன்மை பெரிது, இந்த பெண்ணுடைய காதல் ரொம்ப பெருசுன்னு சொல்கிறார். காதன்மை பெரிது கையற உடையாள், எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டான், எங்கள் கையை விட்டுட்டு போயிட்டான்னு அர்த்தம். கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள், மீனை போன்ற பெரிய கண்கள், அது தூங்கிறதே இல்லை. துயில் மறந்தாள். பேதை ஏன் பேதை ஏன் பேதை, நான் பேதை, என்னுடைய பெண் பேதை. பிள்ளை இவை பெரிது, குழந்தைத்தனம் பெருசு. தெள்ளியள், இன்னும் தெளிவான அறிவில்லாதவள். வள்ளி நுண்மருங்குல், அவளுடைய கொடியை போன்ற இடுப்பை உடையவள். ஏதலார் முன்னே என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஓதிலும் உன் பேரன்றி மற்ற ஓதாள் உருகும் உன் திருவுரு நினைந்து காதன்மை பெரிது கையற உடையாள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள். பேதையேன் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியள் வள்ளியினுன் மருங்குல் ஏதலார் முன்னே என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழ் அவர் தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறு மயங்கும் மின்குடி மருங்குல் சுருங்கமேல் நெருங்கி மென்முலை மென்முலை பொன் பயந்திருந்த என் கொடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள். எங்களுடைய குடிப்பழக்கம்னு ஒன்று இருக்குது, சில ஒழுக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி போயிட்டா அதனால் தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினை, அதுக்கு பொருத்தமாக நினைக்க மாட்டேங்கிறேன். தடங்கடல் நுடங்கையில் இலங்கை, அது கடலால் சூழப்பட்ட நுடங்கையில் சுற்றி வர கடல் இருக்கிற அந்த இலங்கையை வன்குடி மடங்க அங்கே அசுரர்கள் குடி குலம் அழிக்கும்படியாக வாழவர் துளைத்த அந்த ராமாவதார விசேஷங்களை எல்லாம் கேட்டு இன்புறும் மயங்கும். மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன் பயந்திருந்த, அர்த்தம் இல்லை, உடம்பு முழுக்க அந்த பசலை நிறம் வந்து விட்டது, பொன்னிறமாகி கொண்டிருக்குங்கிறத இப்படி எழுதுறார். அதுக்கப்புறம் என் கொடி இவளுக்கு கொடி போன்ற என்னுடைய இந்த பெண்ணுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. படிக்கலாம் நினைக்கிறேன். தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழவர் துளைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும். மின்குடி மின்கொடி மருங்குல் சுருங்கமேல் நெருங்கி மென்முலை பொன்மயம் பயந்திருந்த என் கொடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உளங்கனிந்திருக்கும் உன்னையே பிதற்றும் உனக்கன்றி எனக்கு அன்பு எனக்கு அன்பொன்றிலாள். வலங்கனி பொழில் சூழ்மாலிரும் சோலை மாயனே என்னுவாய் வெறுவும் களங்கனி முறுவல் காரிகை பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உளங்கனிந்து இருக்கும் மனசில் எப்பயும் வருத்தம், உன்னையே பிதற்றும் உன்னுடைய திருநாமங்களையே சொல்லும், உனக்கு அன்றி உன்னை தவிர எனக்கு அன்பு ஒன்று இலாளாள் என் மேலே அவளுக்கு பிரியம் ஒன்றும் இல்லை. வளங்கனி பொழில் சூழ் மாலிரும் சோலை மாயனே என்று வாய் வெறுவும் திருமாலிரும் சோலை பெருமானே என்று வாய் சொல்லி கொண்டிருக்கும். களங்கனி முறுவல் காரிகை, களங்கனி மாதிரி இருக்கிற வாய், அதில் சிரிப்பு.
வளங்கழி முழுவ காரிகை கவலையோ பெரிது அவலம் சேர்ந்திருந்த, அதுக்கு மேலே அவலம், அவலம்னா என்ன அர்த்தம்? இவளுக்கு ஒரு கெட்ட பெயர். அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இட எந்தை எந்தை பிரானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். உளங்கனிந்து இருக்கும் உன்னையே பிதற்றும் உனக்கன்றி எனக்கு அன்பு ஒன்றிலாளால் பழங்கனி பொழில் சூழ் மாலிரும் சோலை மாயனே என்று வாய் வெறுவும் களங்கனி முறுவல் காரிகை பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பெறானே. அலங்கெழு தடக்கை மாயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும் அலங்கெழு தடக்கை மாயன் வாய் ஆம்பர்க்கு அழியுமால் என் உள்ளம் என்னும் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கு என்னும் குலங்கெழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி வலங்கழில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அலங்கெழு தடக்கை மாயன், தடக்கை மாயன் அலங்கெழு தடக்கை, நாம் கேட்டதெல்லாம் தரக்கூடிய அந்த தடக்கை. அலங்கெழு தடக்கை வாயன் வாயாம்பர்க்கு, அவனுடைய வாய் அந்த அது ஒரு பூ மாதிரி வச்சுக்கோ. ஆம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும் வளங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் திருப்புட்குழி பாடும் நீர்வளம் மிக்க திருப்புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கு என்னும் திருநீர்மலைக்கு போகலாமா என்று சொல்லும். குலங்கெழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி எல்லாம் டிஸ்கிரிப் பண்ணிட்டு நெடுமழை கண்ணின்னு அழுது கொண்டே இருக்கிற கண்ணை உடையவள். இலங்கு எழில் தோழி அழகான தோளை உடைய தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அலங்கழு தடக்கை மாயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கு என்னும், வலங்கெழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழைக் கண்ணி இளங்கெழில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. பொன்குலாம் பயலை பூத்தன மெந்தோள் பொருகயல் கண்துயில் மறந்தாள், அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். மின்குலா மருங்குல் சுருங்க மேல் நோக்கி வீங்கிய மென்முலையாளுக்கு வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. பொன்குலாம் பயலை பூத்தனமெந்தோள் பொருகையர் கண் துயில் மறந்தாள். தூங்கல்ல, உடம்பெல்லாம் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது, இதுதான் அர்த்தம். பொன்குலாம் பயலை பூத்தனமெந்தோள் பொருகையல் கண் துயில் மறந்தாள், அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது, உன்மேல் இருக்க காதல் பெரிது, இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன், இவளுக்கு என்ன நோய் என்று எனக்கு தெரியவில்லை. மின்குலா மருங்குல் சுருங்க மேல் நோக்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உன்னுடைய குறிப்பில் இவளை பற்றி என்ன நினைத்து கொண்டிருந்தான், அதான் அர்த்தம். படிச்சுடலாம் நினைக்கிறேன். பொன்குலாம் பயலை பூத்தனமெந்தோள் பொருகயல் கண்துயில் மறந்தாள், அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். மின்குலா மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அன்னமும் மீனும் ஆமையும் அறியும் ஆயயம் மாயனே அருளாய் என்னும் இன்தொண்டர்க்கு இன்னருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை. மன்னுமா மாடமங்கையர் தலைவன் மானவேல் கலியன் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. அன்னமாய் மீனமாய் ஆமையாய் அரியாய், அர்த்தமானது உங்களுக்கு. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் நரசிம்மனாய் ஆயயம் மாயனே அருளாய் என்னும் இன்தொண்டர்க்கு, இப்படியெல்லாம் கூப்பிடுற தொண்டர்களுக்கு இன்னருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை, திருவிடவெந்தையில் எழுந்திருக்கிற பெருமானை. மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்பாயொலிகள். திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை பன்னிய பனுவல் பாடுவார் நாளும், அவர் அருளி செய்த இந்த பதிகத்தை பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பார். நாளும் பாடுவார், தினமும் பாடுபவர்கள் பழவினை பற்றை அறுப்பார்கள். பாசுரத்தை படிச்சுடலாம். அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம் மாயனே கருளாய் என்னும் இன் தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானே. மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்பாய் ஒலிகள் பன்னிய பணுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.